ஒரு பலத்த கரகோஷத்தோடு அவர்களை நாம் வரவேற்கின்றோம். வருக வருக திருவாளர் சின்னையா அவர்களே, தொழிலதிபர், நாடறிந்த நன்கொடையாளர், வாழ்க பல்லாண்டு. இன்றைய நிகழ்வை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து உரையாற்றி வந்திருக்கும் சின்னையா அவர்களையும் அவர்களுடைய துணைவியார் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய நிகழ்வு நேர்த்தியாக தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நன்றி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல இறைவா, இன்று எம்ஜிஆர் கலை கலாச்சார மன்றத்தின் ஏற்பாடில் நடைபெறும் 19ஆம் ஆண்டு B40 குடும்பங்களுக்கான தீபாவளி அன்பளிப்பு வழங்கும் விழா சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் நடைபெற உமது கருணையை பிரார்த்திக்கின்றோம். ஹரியோம் தத்சத். நன்றி.
பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக.
ஆயிரமா கவி சொல்லி அடகடலா பொய் சொல்லி பெத்தவளே ஓம்பெரும்பு ஒத்தவழி எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பக்தி நடுவே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே.
உன் அருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதே.
கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவதே. கையணைந்த வேளையிலே கண்ணி.
இவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். செல்வ செழிப்போடு நீங்கள் மென்மேலும் உயர்ந்து மீண்டும் மீண்டும் மக்களுக்கு உதவ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா அருளையும் வழங்க வேண்டும், புகழையும் வழங்க வேண்டும், செல்வங்களையும் வழங்க வேண்டும் என்று மனதார நாங்கள் வாழ்த்துகின்றோம். வாழ்க வாழ்க வாழ்க. இன்றைய விழா மிகவும் சிறப்பான விழாவாக அமைந்திருக்கின்றது. சார், மக்களுக்கு நீங்கள் தீபாவளி வாழ்த்து ரெண்டு வார்த்தை கூறி.
எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள், நன்றி. ஓகே, நன்றி. சரி, இப்போ என்னன்னா நம்ம இங்கே எப்பெல்லாம் கொடுக்குறதுக்கு ஸ்டெம்பாக இருக்காங்க, ஆள் கொடுக்குறதுக்கு எப்பெல்லாம் கொடுக்குறதுக்கு. அதனால் அவர் முயற்சி எடுத்து காசு யாரும் கொடுத்துடலாம், அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எடுத்து நடத்துகிறாங்க, அதான் முக்கியம். அவருக்கு பெரிய கைத்தட்டுங்க முக்கியம். ஏன்னா இங்கே பி போட்டின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து எல்லாமே கை கொடுக்குறதுக்கு இங்கே எல்லாம் பிஏபி எல்லாமே எம்ஜிஆர் தான். இங்கே எல்லாமே எம்ஜிஆர் தான். இங்கே முன்னுக்கு உட்காந்து எல்லாமே எம்ஜிஆர் தான். அதனால் நீங்கள் எல்லாம் வந்து கை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. உதவி செஞ்சிருக்கீங்க நிறையா. இன்னும் போக போக நிறையா செய்யணும். ஏன்னா நம்ம இங்கே பி போட்டிக்கு வந்து கெடால் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து இங்கே கவர்மெண்ட் உதவி ரொம்ப கிடையாது. நம்ம கை கொடுத்தா தான் ஆச்சு. அதனால் இருக்கிறவங்களாம் இறங்கி கொஞ்சம் நம்ம செஞ்சோமா கொஞ்சம் நம்ம தமிழ் மக்கள் இருக்கிறது குறவு தான், ஒரு 5-6% தான். நம்ம கொடுத்தா தான் ரொம்ப நன்றி, சந்தோஷப்படுவாங்க. சரிங்களா? நம்ம தான் தூக்கி விடணும் நம்ம ஆளுங்களை, நம்ம இனத்தை முடிஞ்ச வரைக்கும் தூக்கி விடுங்க, இறக்கி விட்றாங்க கீழே, அதான் முக்கியம். சரிங்களா?
தாய்மார்கள்லாம் பார்த்துட்டு அம்மா பாட்டு படிச்சுட்டாரு. அப்ப அப்பாவுக்கு யார் படிக்கிறது? எத்தனை தந்தைமார்கள் இருக்காங்க? ஓகே, அவங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு பாடல்.
அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச ஒளி தீரும்.
தெரியலையே. தரிசனம் தூங்கிவிட்டேன், தூர காற்றும் பறித்து விட்டேன். பாவி மனம் உங்களையே ஆர்வம் ஏனோ தெரியலையே.
சொன்னா ஒத்துக்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும் என்று உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும் என்று உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிந்து நடந்து விட்டால் நல்லா இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிந்து நடந்து விட்டால் நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? இது ஒருவன் நடத்தும் நாடகத்தை புரிக்க முடியுமா? ஒன்னா இருக்க கத்துக்கணும் என்று உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. உன்னை போல மனம் படைத்தான் செல்வம் வேறில்லை, உன்னை போல மனம் படைத்தான் செல்வம் வேறில்லை. இது புரிந்து கொண்டு நடந்து நின்றோம் மனிதன் வேறில்லை. ஒன்னா இருக்க கத்துக்கணும் என்று உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
காதலே மாறுமோ செல்வ வந்த போரிலே.
ஆசை உண்மைதானா? தெய்வமே இறைவா என்னை போடும் தெய்வமா?
REPORTER'S TVயின் விளம்பரங்களை கொண்டு வரும் நிறுவனம் Tabitha Offshore Marine, Tabitha Tailoring, Sungai Petani, Johor, Singapore மற்றும் தபிதா ஹோம்ஸ்டே, தமன் ரியா, சுங்கை பட்டாணி புதிதாக திறக்கப்பட்டுள்ளது. நன்றியுடன் உங்களின் ரிப்போர்ட்டர்ஸ் ஆன்லைன் டிவி செய்தியாளர் செல்வம் தடையர். நன்றி, வணக்கம்.